ஆப்படித்த அமித்ஷா, கலங்கி நிற்கும் அதிமுக தொண்டர்கள், கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இதைத்தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேற்று மதுரையில பேசிய அமித்ஷா வந்து பேசிய போது ஒண்ணு சொன்னார், ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? பாஜக காரங்க எப்பவுமே ரொம்ப வித்தியாசமா உருட்டுவாங்க. நான் ஒரு தனியார் தொலைக்காட்சி விவாதத்துல என்கிட்ட பேசுகின்ற ஒருத்தர் சொன்னார், சார் அவர் கூட்டணி ஆட்சின்னு சொன்னார் சார் அப்படின்னு சொன்னபோது என்கிட்ட கடுமையா சண்டைக்கு வந்தார். கூட்டணி ஆட்சி என்பது வேறு, கூட்டணி அரசு என்பது வேறுன்னா வந்து இங்கிலீஷ்ல வகுப்பெல்லாம் எடுத்தார். ஆனா நேற்று அமித்ஷா திருப்பியும் சொல்றாரு, தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி ஆட்சி, அது பரவாயில்ல, அதை விட ஒருபடி மேல போய் ஒரு ஆப்ப டீச்சர், தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சின்ட்டாரு. நேத்து சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி ரெண்டு இடங்களில் சொல்லுகிறார். நேற்று மீட்டிங்ல என்ன சொல்றாரு தெரியுமா? எப்படி டெல்லியில் ஆம் ஆத்மியை வீழ்த்தி பாஜக ஆட்சியை கைப்பற்றியதோ, ஒடிசாவில் பாஜக ஆட்சியை கைப்பற்றியதோ, அதே மாதிரி மேற்கு வங்கத்திலும் தமிழ்நாட்டிலும் பாஜக ஆட்சியை கைப்பற்றும். இப்ப எடப்பாடி பழனிசாமி ஏங்கி ஏங்கி அழுதாரு. அதை பத்தி நாம இன்னைக்கு இந்த வீடியோவுக்குள் பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். அதிமுகவை அழித்து கபலீகரம் செய்து உண்டு செரித்து அதன் மீது நின்று வளர்வதற்கு பாஜக எல்லா வேலையும் செய்ய தொடங்கிடுச்சு. என்ன நடக்க போகுது என்பதை விரிவாக வீடியோக்குள் பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த Tamil Kelvi மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மீண்டும் ஒரு முறை அன்போடு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். பாஜகவோட பேட்டர்னே இதான், நம்ம பல முறை பேசியிருக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால அவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, சிவசேனா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. இப்ப சிவசேனாவை ரெண்டா உடைச்சாங்க. உடைச்சி ஏக்நாத் ஷிண்டே வெளியில எடுத்து ஒரு 3-4 வருஷம் அவருக்கு முதலமைச்சர் பதவி ஆசையை காட்டி அவரை முதலமைச்சரா வச்சு அப்படியே கொண்டு போனாங்க. அவர் முதலமைச்சரா இருந்து முடிச்சோன்னா இனிமேல் நம்ம தான் ஆயுசுக்கு முதலமைச்சர் அங்க நினைச்சார். அடுத்த எலெக்ஷன்லயே சிவசேனாவை ஏக்நாத் ஷிண்டே அணியை அப்படியே அப்படியே ஒரு அமுக்கு அமுக்கி தட்டி உட்காத்தி வச்சு பாஜக பெரிய கட்சியாக கணக்கு காட்டி அங்க யாரு முதலமைச்சர் ஆயிட்டா? தேவேந்திர பட்னவிஸ். பாஜக நேரடியாக அங்க முதலமைச்சர் ஆயிடுச்சு. இப்ப இவர் முழிக்கிறாரு, யாரு? ஏக்நாத் ஷிண்டே. என்னடா பண்றது, நம்ம சிவசேனாவுக்கு துரோகம் பண்ணிட்டு இங்க வந்தா இப்படி ஆயிடுச்சேன்னு. இதுதான் பாஜகவுடைய ஃபார்முலாவே. ஒரு கட்சி அப்படியே கொஞ்சம் பலவீனமாக இருக்கக்கூடிய கட்சியை கையில எடுத்து அதை கொஞ்சம் கொஞ்சமா கபலீகரம் பண்ணுவாங்க. இப்ப ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு இங்க அதான் நடந்துச்சு, நம்ம பார்த்தோம். அதிமுகக்குள்ள நடந்த குழப்பங்கள், சண்டைகள். சசிகலா பொறுப்பெடுத்தாங்கன்னா ஸ்ட்ராங்கா நிப்பாங்க. சசிகலா பொறுப்பெடுத்து விட்டால் ஒருவேளை எந்த அளவிற்கு பிஜேபியால அவங்கள வந்து திருப்பி அடக்கி ஒடுக்கி வைக்க முடியுங்கிறது தெரியல. எனவே சசிகலாவை காலி பண்ணி அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பிட்டு இங்க நம்ம ஓபிஎஸ் வந்து தவறு இருக்க சொல்லி ஓபிஎஸ் உடைச்சி ரெண்டாக்கி, அதிமுக ரெண்டா மூணா உடைச்சி, டிடிவி ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம்னு பிரிச்சு விட்டு அப்புறம் வேற வழி இல்லாம திருப்பி எடப்பாடி பழனிசாமி கையில கொடுத்துட்டு இப்ப எடப்பாடி பழனிசாமி மொத்தமா கையில எடுத்துக்கிச்சு பாஜக.
இந்த எலெக்ஷன்ல என்ன செய்ய போகுது பாஜக, இது தெரிஞ்ச விஷயம் என்னாச்சு. இந்த எலெக்ஷன்ல என்ன செய்ய போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த எலெக்ஷன்ல என்ன செய்ய போறாங்க அப்படின்னா, 50க்கும் மேற்பட்ட இடங்களை கேட்டு பெறுவதற்கு உறுதியாக இருக்கிறது பாஜக. எத்தனை இடம்? 50 சீட்டு. தமிழ்நாட்டில் 50 சீட்டு போட்டியிடக்கூடிய அளவிற்கு பாஜகவிற்கு வலிமை இருக்கிறதா அப்படின்னா சுத்தமாக வலிமை இல்லை. அதான் உண்மை. தமிழ்நாட்டுல பாஜக அந்த வலிமை கிடையாது. நீங்க ஆனா 50 சீட்டு கேட்பாங்க. கேட்டு தான் பெரிய கட்சி, வளர்ச்சி அடைந்த கட்சி, வளர்ந்த கட்சி, தனக்கு வாக்கு சதவீதம் அதிகரித்து விட்டது என்ற ஒரு போலியான தோற்றத்தை மீண்டும் மீண்டும் ஏற்படுத்தி மக்களை நம்ப வைப்பது, தொடர்ச்சியா சமூக ஊடகங்களில் அதை பேசுபொருளாக்குவது, ஊடகங்களில் அதை பேசுபொருளாக்குவது, இதை செஞ்சு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவாங்க. இந்த வாட்டி என்ன செய்ய போறாங்க? 50 சீட்டு அதிமுக கேட்க போறாங்க. சார் அதிமுக கேட்பாங்க, அதிமுக கொடுக்குமா அப்படின்னா கொடுக்குமாங்கிறது டவுட்டு தான். ஆனால் 50 சீட்டு கொடுக்காட்டாலும் கண்டிப்பா போன முறை கொடுத்த 20 சீட்டை விட அதிகமா கொடுக்க வேண்டிய இடத்திற்கு அதிமுக தள்ளப்படும். நெருக்கடி கொடுப்பாங்க. கொடுக்க மாட்டேன்னு எடப்பாடி சொன்னா சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை எல்லாம் உள்ள இறங்கும். அப்ப என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவோடு கூட்டணி வைத்து மிக அதிகமான தொகுதிகளில் போட்டியிட்டு ஒருவேளை, அது தமிழ்நாட்டில் ஒருபோதும் நடக்காது, வெற்றி பெற போவதில்லை. ஒருவேளை இவங்க இறக்கி விட்டுருக்காங்கல்ல விஜய் பாஜக தான் இறக்கி விட்டுருக்கு. பாஜக இறக்கி விட்டு அவருக்கு வேலை செய்வதற்கு, அவரை கண்காணிப்பதற்கு ஓய்ப்பிரிவு பாதுகாப்பை கொடுத்து அவரை கூடயே இருந்து கண்காணிப்பதற்கு ஒரு IRS அதிகாரியும் அனுப்புறாங்க. இப்ப விஜய்க்கு கொடுத்த டாஸ்க் என்ன? சிறுபான்மை வாக்குகளை பிரிப்பது. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூக சகோதரர்கள் ஒரு சிலர், எல்லாரும் இல்ல, ஒரு சின்ன பர்சன்டேஜ், ரொம்ப வெள்ளந்தி, எந்த பெரிய எண்ணம் இருக்காது, ஒரு சிலர், ஒரு சின்ன பர்சன்டேஜ், அவரும் நல்லவர் தான், இவரும் நல்லவர் தான், இவருக்கு ஒரு வாட்டி ஓட்டு போட்டா என்ன, இப்படி மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பர்சன்டேஜ் இருப்பாங்க. இவங்க கொண்டு போய் விஜய்க்கு ஓட்ட போட்டாங்கன்னா மிக சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல திமுகவை ஒரு 5ல இருந்து ஒரு 10 இடத்துலயாவது நம்ம திமுகவினுடைய வெற்றியை குறைச்சிட்டோம்னா அப்புறம் நமக்கு இருக்கவே இருக்கு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், EVM, தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்தை வச்சு என்ன சார் பண்ணுவாங்க? மகாராஷ்டிரால பண்ணாங்கல்ல, 12,000 பூத்துல டக்குன்னு ஏத்திட்டாங்க. அந்த மாதிரி எதையா பண்ணி அப்படி இப்படி ஒரு மாதிரி பண்ணி நாம வெற்றி பெற்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டை, எல்லாம் உருட்டு தானே, அப்படி ஒரு உருட்டை உருட்டி விட்டுலான்னு பாஜக கணக்கு போடுது. உண்மையிலே இந்த கணக்கு பாஜக போட்டு தீவிரமா செயல்படுகிறது. அதுக்கு பாஜக வளர்ச்சி அடைந்து விட்டது என்ற தோற்றம் பொதுவெளியில் ஏற்படுத்த நீங்க சந்தேகமே படாதபடிக்கான அந்த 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 வேலையை செய்வாங்க. ஏங்க எப்படிங்க பாஜக, எப்படிங்க பாஜக என்னங்க அவ்வளவுதான் ஓட்டு இருக்குன்னு நீங்க கேட்கவே முடியாது. அந்த மாதிரி ரொம்ப கிளவரா என்ன செய்வாங்க, அந்த வேலையை செய்வாங்க.
இப்ப அப்ப உண்மையிலே பாஜக வளரலன்னு சொல்றீங்களா சார் அப்படின்னா எஸ், அதுக்கு நான் உங்களுக்கு டேட்டாவே சொல்றேன். நேத்து நான் வந்து புதிய தலைமுறையில இந்த டேட்டாவை சொன்னேன், இங்கேயும் நான் உங்களுக்கு அந்த டேட்டாவை சொல்றேன். இந்த டேட்டாவை சொன்னா உங்களுக்கு புரியும். 2016 தேர்தல் பாஜக வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா நீங்க பாத்துங்க. 2016 தேர்தல் அஇஅதிமுக தனித்து போட்டியிட்டு, நீங்க வந்து அவரோட இருந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா தமிமுன் அன்சாரி, அப்புறம் வந்து கருணாஸ் இருந்தாரு, நம்ம தனியரசு இருந்தார், இவங்க எல்லாம் இருந்தாங்க. ஆனா இவர்களும் இரட்டலை சின்னத்தில் தான் போட்டியிட்டார்கள். பெரிய வாக்கு சதவீதம் வைத்துக்கூடிய எந்த கட்சியும் அவங்களோட கூட்டணி வைக்கல. 2016 தேர்தல் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தனித்து போட்டியிட்டு 234 தொகுதியிலும் போட்டிட்டு 40.88 விழுக்காடு வாக்குகளை வாங்கினார்கள். அப்ப அதிமுக வாக்கு எவ்வளவுங்க? 40.88 விழுக்காடு, ரைட்டா? அப்ராக்சிமேட்டா 41 விழுக்காடுன்னு வச்சுங்க. 2016 தேர்தலில் 41 விழுக்காடு அதிமுக வாங்கி இருக்கிறது தனித்து போட்டிட்டு. அதே தேர்தலில் பாமகவும் பாஜகவும் எத்தனை வாங்கினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 224 தொகுதியில அவங்களும் போட்டிட்டாங்க, ரைட்டா? பாஜக வாங்கிய வாக்கு 2.86. பாஜக வாங்கின வாக்கு எவ்வளவுங்க? வெறும் 2.86. 2016 தேர்தல். பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கிய வாக்கு 5.36. 5.36. இப்போ இந்த 5.36, இந்த 2.86, இவங்க வாங்கின நியர்லி 41%, இதெல்லாம் சேர்த்து கூட்டினீங்கன்னா எவ்வளவு தெரியுமா வரும்? 49.1 விழுக்காடு. அப்ப 2016ல இவங்க தனித்தனியா வாங்கின ஓட்டு இவ்வளவு. 2021 அதிமுக, பாஜக, பாமக எல்லாரும் ஒரே அணி, கூட்டணி. அப்ப ஒரே கூட்டணின்னா இந்த 40 விழுக்காடு ஓட்டு, அந்த ஓட்டு, பாஜக வாங்கின ஓட்டு, பாமக வாங்கின ஓட்டு எல்லாம் சேர்த்தா 49 விழுக்காடு வந்திருக்கணும்ல. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுல்ல? 49 விழுக்காடு வந்திருக்கணும்ல. ஆனா வந்தது எவ்வளவு தெரியுமா? 39.71 விழுக்காடு. நியர்லி 9.5 விழுக்காடு, எக்ஸாக்டா 9.5 விழுக்காடு வாக்கு குறைஞ்சிருக்கு, சரிவு. ஏன்? ஏன்னா பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைத்த காரணத்தினால் இந்த வாக்கு சரிவு. பாஜக கூட கூட்டணி வச்சு இங்க எந்த கட்சியும் தமிழ்நாட்டுல வளர்ந்ததில்லை, உருப்பட்டதில்லை. திமுகவுக்கும் இது பொருந்தும். 96 முதல் 2001 வரையிலான திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஆட்சி அற்புதமான ஆட்சி. சுட்டி காட்டுவதற்கு அன்னைக்கு எதிர்கட்சிகளும் வலுவா இல்ல, பெரிய இந்த மாதிரி பிரபகண்டாலாம் எதுவுமே அரசுக்கு எதிராக நடக்கல. நீங்க திமுக ஆட்சி எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் திமுக எதிராக கங்கணம் கட்டி கொண்டு அவதூறுகளையும் இதையும் ஒரு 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 செட் பண்ணுவாங்கல்ல, ஒரு நரேட்டிவ், அந்த மாதிரி கூட அந்த டயத்துல செட் பண்றதுக்கு முடியாத சூழல். ஆனா அப்ப கூட 2001ல அதிமுக ஆட்சி, ஆனால் 2004ல அதிமுக பாஜகவோடு கூட்டணி வைத்த காரணத்தினால் நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளிலும் தோல்வி.
40 தொகுதியிலும் தோத்தாங்க. பாஜகவோட கூட்டணி வைத்து தமிழ்நாட்டுல யாரும் வென்றது இல்லை, உருப்பட்டது இல்லை. அதான் வரலாறு. எஸ்டிடி அப்படித்தான் இருக்கு. அப்ப இப்படி சரிவு, இதுதான் ஃபேக்ட். இதை வச்சுக்கிட்டு பாஜக வளர்ந்துடுச்சு வளர்ந்துடுச்சு. பாஜகவுடைய வாக்கு சதவீதம் என்பது வெறும் 2.2.5 2.6 அதுக்குள்ளதான் மாறி மாறி வரும். அப்ப இதை நம்புற மாதிரி ஒரு தோற்றத்தை பாஜக ஏற்படுத்துவதற்கு இப்ப இந்த வேலையெல்லாம் நடக்குது. அமித்ஷா ஃப்ரீக்வெண்டா வருவார் தமிழ்நாட்டுக்கு, வந்து இந்த வேலையெல்லாம் செய்வாங்க. இப்ப என்னோட கேள்வி, எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? என்ன சொன்னாரு? நாங்க கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு சொன்னாரா? சொன்னாரா? இப்ப பாஜக நாங்களே ஆட்சி அமைப்போங்கிற அளவுக்கு இடத்துக்கு வர்றாங்க. கூட்டணி ஆட்சிங்கிறதுல உறுதியா இருக்கிறாங்க. நான் அதனாலதான் சிறுபான்மை சமூக சகோதரருக்கு திருப்பி திருப்பி சொல்றேன், நீங்க கொஞ்சம் ஏமாந்து நீங்கள் செலுத்துகின்ற ஒரு ஓட்டு கூட, அதாவது வேற யாருக்கோ, நீங்க அதிமுக பாஜக அணிக்கு நிச்சயமா ஓட்டு போட மாட்டீங்க. நீங்க நாம் தமிழருக்கு செலுத்தக்கூடிய வாக்காக இருந்தாலும் சரி, விஜய்க்கு செலுத்தக்கூடிய வாக்காக இருந்தாலும் சரி, அது மறைமுகமாக அதிமுக பாஜகவிற்கு செலுத்துகின்ற வாக்கு. நான் ஒருபடி மேல போய் சொல்றேன், திரு விஜய் அவர்களோ திரு சீமான் அவர்களோ நேரடியாக பாஜகவால் இயக்கப்படக்கூடியவர்கள் என்ற விமர்சனத்தை கூட நீங்க புறந்தள்ளிடுங்க. அவர்கள் உளச்சுத்தியோடு உளப்பூர்வமாக பாஜக எதிர்ப்பாளர்கள் என்றே கூட வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு வாதத்துக்கு வச்சுப்போம். ஆயினும் நீங்கள் அளிக்கக்கூடிய வாக்கால் என்ன பலன்? அவர்கள் வெல்ல போவதில்லை. மாறாக அந்த வாக்கு திமுக அணிக்கு போயிருந்துச்சுன்னா திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், திமுக அணி ஆட்சி அமைக்கும். மிக உறுதியாக சிஏஏவை எதிர்த்த அணி, மிக உறுதியாக அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவதில் அல்ல பிரச்சனை, பாபர் மசூதியை இடிச்சுட்டு அந்த இடத்துல ராமர் கோவில் கட்டுவதில் பிரச்சனை, அதை வலிமையாக எதிர்த்தவர்கள், சமஸ்கிருத திணிப்பை எதிர்க்கக்கூடிய அணி. இப்படி ஒரு அணி. ஆனா நீங்க சிஏஏவை ஆதரிச்ச அதிமுக, பாஜகவோட அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய அதிமுக, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, 3 அணி போட்டிடுது. இவங்களுக்கு போகக்கூடிய ஓட்டை நீங்க இவங்களுக்கு போடாம இவங்களுக்கு போட்டீங்கன்னா, அவங்களுக்கு போடக்கூடியவங்க கரெக்டா அவனுக்கு போட்டான்னா ஆட்டோமேட்டிக்கா இவங்களுக்கு போகக்கூடிய ஓட்டை இவர் பிரிச்சுட்டு போயிட்டாங்கன்னா இவர் ஜெயிச்சிருவார்ல. ஏபிசின்னு பிரிச்சு பாருங்க. அப்ப என்ன ஆகும்? தமிழ்நாட்டில் முதல் முறையாக அமித்ஷா சொன்ன மாதிரி பாஜக கூட்டணி ஆட்சி, அது பாஜக கூட்டணி ஆட்சியாக இருக்காது. எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை வெற்றி பெற்றாலும், அது நடக்க போறதில்ல, ஒருவேளை வெற்றி பெற்றாலும், திருப்பி சொல்ற நடக்கவே போறதில்ல, ஒருவேளை வெற்றி பெற்றாலும் எடப்பாடி பழனிசாமியை அப்படி வச்சுப்பாங்க, ஏக்நாத் ஷிண்டே மாதிரி அப்படி ரைட் கொஞ்சம் ஓரமா உட்காருங்கன்னு சொல்லிட்டு ஆட்சியை நடத்த போவதே பாஜக தான். அந்த அந்த அச்சத்திலையும் பீதியில் நான் திமுகவை நீங்க திருப்பி ஆட்சியில கொண்டு வந்து வச்சே ஆகணுங்கிறதுக்காகலாம் நான் பேசல, உளச்சுத்தியோட பேசுறேன், உளப்பூர்வமா பேசுறேன், பிராக்டிக்கலா பேசுறேன். மணிப்பூர் என் கண் முன்னால் வந்து நிற்பதால் பேசுகிறேன், உத்தரப்பிரதேசமும் குஜராத்தும் என் கண் முன் வந்து நிற்பதால் பேசுகிறேன்.
சிறுபான்மை சமூக மக்களுக்கு எவ்வளவு பெரிய இன்னல்கள் சிக்கல்கள் ஏற்பட்டன என்பதற்காக பேசிக் கொண்டிருக்கிறேன். இது புரியாம சில சிறுபான்மை சமூக சொந்தங்களே என்னை வந்து வண்டி வண்டியா திட்டிட்டு இருக்கீங்க. அது திமுக மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய கோபத்துல என்னை திட்டிட்டு இருக்கீங்க. பிரச்சனை எவ்வளவு பெரிய, நீங்க அதோட சீரியஸ்னஸ், தமிழ்நாடு இன்னைக்கு பாதுகாப்பா இருப்பதனால நீங்க இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு முறை பாஜக உள்ள லேசா வந்துட்டான்னா முடிஞ்சு போச்சு, இந்த பாதுகாப்பெல்லாம் இருக்கவே முடியாது. தேவாலயங்களை இடிக்கிறான். நீங்க வந்து கிறிஸ்தவ கல்லறைகளை தோண்டி எடுத்து என்ன செய்றான், உள்ளே இருக்கக்கூடிய பிணங்களை சேதப்படுத்துற அளவுக்கு மணிப்பூர்ல வெறி முத்தி போய் இருக்குது. புல்டோசர் கொண்டு சிறுபான்மை மக்களுடைய வீடுகளை இடிக்கிறார்கள் உத்தரப்பிரதேசத்தில். புல்டோசர் ஆட்சி நடக்குதுங்க. நீங்க என்ன நினைச்சிட்டீங்கன்னு எனக்கு தெரியல. ஏதோ என்ன நான் வந்து எனக்கு புரியல. நான் உங்களுக்காக பேசிட்டு இருக்கிறேன், நமக்காக பேசிட்டு இருக்கேன், உங்களுக்காக என்ன, நம்ம எல்லாம் ஒண்ணுன்னு சொல்லி எல்லோருக்கும் சகோதரர்கள் தானே. வழிபாட்டால் நாம் வேறு வேறாக இருந்தாலும் எல்லாரும் சகோதரர்கள் என்ற அடிப்படையில் பேசிட்டு இருக்கேன். எனவே நான் மீண்டும் சொல்றேன், அதிமுகவை இந்த இடத்துல வைத்து பாஜக ஆட்சி அமைக்க ஒரு பெரும் திட்டத்தை வகுத்து விட்டது. நீங்கள் அதை புரிந்து கொண்டு சிறுபான்மை சமூக மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி நேற்று அமித்ஷா அதை வெளிப்படையாக சொல்லிவிட்டார். தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி என்பதை சொல்லிவிட்டார். அதை புரிந்து கொள்ளுங்கள், எச்சரிக்கையாக இருங்கள் என்பதை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.